Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Cheran உக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால Nila இன்னைக்கு நம்மளே சமைப்போம் அப்படின்னு Pallavan ஐ கூட்டிக்கிட்டு போய் யூடியூப்பை பார்த்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க நம்ம Cheran ஏந்திரிச்சு வந்து, நீ ஏமா இப்படி சிரமப்படுற, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நாங்க தான் இன்னைக்கு சமைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இத பாக்குற Chozhan எனக்கு வெளியில வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிடாம தப்பிக்க முயற்சி பண்றாப்ல. ஆனா அந்த நேரம் பார்த்து கரெக்டா Pandian கோவத்தோட வீட்டுக்கு வந்து நம்ம சோழனோட சட்டையை புடிச்சு உலுக்கி, எதுக்காக நீ டைவர்ஸ் கேட்டு போனீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சோ ஆரம்பத்துல நம்ம Pallavan வந்து பாத்தீங்கன்னா Chozhan மேலதான் கோவமா இருக்கிறாப்ல. ஏன்னா Chozhan தானே பயங்கரமா பொய் சொன்னாப்ல, இவன் பொய் சொன்னதுனாலதான் பிடிக்காம Nila டைவர்ஸ் கேக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சோழனை திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம Pandian. ஆனா அதுக்கப்புறம் இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற Nila உண்மைய சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. Chozhan மேல எந்த தப்புமே இல்ல, நான் தான் டைவர்ஸ் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நடந்தது என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல போகும்பொழுது, நீ இருமா நானே சொல்லிடுறேன் அப்படின்னு Cheran எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. நாம எல்லாம் ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணோம் இல்லையா, அப்ப கூட Nila அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, அப்ப எல்லா விஷயமுமே எனக்கு நடந்துடுச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, உண்மையாலுமே அவங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு ஒவ்வொரு உண்மையா நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. ஸோ இப்ப என்ன நடக்குது, நம்ம Pallavan கதறி கதறி அழுவ ஆரம்பிக்கிறாப்புல. அப்ப அண்ணி நீங்க வந்து இங்க இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதை நம்ம Natesan உம் வெளியில இருந்து கேட்டுட்டு அவரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.